vijayakanth அவர்களின் தாய்மொழி உண்மையாகவே தெலுங்கு. அவருடைய தாய்மொழி தமிழ் கிடையாது. ஆனால் தன்னுடைய தாய்மொழியை விட பெருமையாக உயர்வாக தமிழ் மொழியை கருதியவர் vijayakanth. அதனால தான் தன்னுடைய தாய்மொழியான தெலுங்கு திரைப்படத்திலிருந்து வாய்ப்பு வந்த பின்னாடி கூட அவர் தெலுங்கு திரைப்படத்தில் நான் நடிக்க மாட்டேன் என்று உறுதிபட கடைசி வரை சொல்லிவிடுகிறார். இறக்கும் வரைக்கும் தமிழை தவிர வேறு எந்த மொழிகளிலும் நடிக்காத ஒரு தலைச்சிறந்த நடிகர் கேப்டன் vijayakanth அவர்கள். அவருடைய தமிழ் பற்றுக்கு இன்னொரு சான்று பாருங்க. ஈழத்தில் தமிழர்களுக்காக போராடி கொண்டிருந்த பிரபாகரனின் நினைவாக தன்னுடைய மகனுக்கு விஜய பிரபாகரன் என்று பெயரிட்டவர் கேப்டன் vijayakanth. அது மட்டும் இல்லை, vijayakanth நடிக்கிற படத்தில் அவங்களுக்கு ஜோடியாக நடிக்கிறவங்க கதாநாயகிகளை கூட தமிழ் தெரியலன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாராம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாராம். vijayakanthோட கமிட்டான நடிகை ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு தமிழ் தெரியாதுங்க அப்படின்ட்டு இங்கிலீஷில் தசு புசுன்னு பேசியிருக்காங்க. vijayakanth பார்த்துருக்காரு, இந்தாம்மா நீ கிளம்பு, போயிட்டு தமிழ் கற்றுட்டு வா, தமிழ் கற்றுட்டு வந்த பின்னாடி தான் உனக்கு என் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுக்கிறாரு. நம்பிதான் ஆகணும். vijayakanth நடிப்பில் வெளியான கூலிக்காரன் என்ற திரைப்படம் மெகா ஹிட்டாச்சு. அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அந்த படத்தோட இயக்குனர், தயாரிப்பாளர் எல்லாமே ஒரு கதாநாயகியை தேடிட்டு இருக்காங்க. தேடிட்டு அப்படி இருக்கும்போது மும்பையிலிருந்து வர்றவங்க தான் இந்த நடிகையான ரூபினி. நடிகை ரூபினி மும்பையிலேருந்து வராங்க. சரி, தயாரிப்பாளர் பார்க்குறாங்க, இயக்குனரை பார்க்குறாங்க. சரிம்மா நீ செலக்ட் ஆகிட்ட, உடனே போயிட்டு நடிகர் vijayakanth போய் பார்த்துட்டு வந்துருமா அப்படின்னு அனுப்பிச்சி விட்றாங்க. சரி, நடிகை ரூபினியும் vijayakanthஐ பார்க்குறதுக்கு போகிறாங்க. போனதும் vijayakanth வரவேற்கிறாரு. vijayakanth பக்கத்தில் எதிரில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது இந்த ரூபினிக்கு நடிகை ரூபினிக்கு தமிழ் தெரியல, தமிழ் வரல, தசு புசுன்னு இவங்க இங்கிலீஷ்லேயே பேசுகிறாங்க. கேப்டன் vijayakanth பார்க்குறாரு, ஏம்மா உனக்கு தமிழ் வராதா அப்படின்னு கேட்குறாரு. ரூபினி சொல்கிறாங்க, சார் எனக்கு தமிழெல்லாம் தெரியாது, எனக்கு இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே vijayakanth என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மறு பேச்சே பேசலை, இந்தாம்மா என் கூட நடிக்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பு வேணுமா வேணாமா வேணும் சார், நடிகை ரூபினி சொல்கிறாங்க. உடனே vijayakanth சொல்கிறாரு, நீ போயிட்டு தமிழ் கற்றுக்கிட்டு வா, தமிழ் கற்றுக்கிட்டு வந்தால் தான் என்னுடைய திரைப்படத்தில் உனக்கு எனக்கு ஜோடியாக நடிப்பதற்கு வாய்ப்பு தரேன், இல்லைன்னா இல்லை அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுறாரு. நடிகை ரூபினியும் vijayakanth சொன்ன ஒரே ஒரு காரணத்திற்காக தெரியாத ஒரு மொழியை, அவங்களுக்கு தமிழே தெரியாது, vijayakanth கூட நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தனக்கு தெரியாத மொழியை கற்றுக்கிட்டு தமிழ் திரைப்பட உலகில் vijayakanthுடன் கதாநாயகர் நடித்தார் என்பது சினிமா வரலாறு. அதுக்கு பின்னாடி vijayakanthுடன் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. கூலிக்காரன், கேப்டன் பிரபாகரன், இந்த மாதிரி இன்னும் பல படங்களில் நடிச்சிருக்காங்க. எல்லா படமுமே வந்து மெகா ஹிட் ஆகிருக்கு. தன்னுடைய தாய்மொழியை விட தமிழ் மொழியை உயர்வாக நேசித்த ஒரு மனிதர் vijayakanth அவர்கள். ஐயா vijayakanth அவர்களின் தமிழ் பற்றை உங்களுக்கு எடுத்து கூறியதில் நான் மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
கேப்டனின் தமிழ் பற்று நம் தமிழர்களுக்கு வருமா என்பது கேள்விக்குறிதான். இது நடுநிலை தராசு, நியாயமான தராசு. சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.